Welcome to Vetri Vaagai YouTube channel. நான் உங்கள் சுல்பிகர். தமிழக வெற்றி கழகத்தை பத்தி இந்த சமூக ஊடகங்கள்ல இந்த இணையதள ஹயனாக்கள் இருக்கார்கள் இல்லையா, திமுக, நாம் தமிழர், இவங்க ரெண்டு பேருமே இன்னைக்கு ஒரே கூட்டணியில இருந்து கொண்டிருக்கிறார்கள். இவங்க இரண்டு பேரும் பேசுற ஒவ்வொரு விஷயத்தையும் தனித்தனி ஸ்டேட்மெண்டா எடுத்து எல்லாத்துக்குமே தனித்தனியா பதில் கொடுக்கணும்னு நினைச்சேன். பட் அதற்கு போதுமான கால அவகாசம் நமக்கு இல்லை. தீபாவளி சீசன் இருக்கிறதுனால பயங்கர பிஸி, சரியா? அதன் காரணமாக மொத்தமா எல்லாருக்கும் சேர்த்து இந்த ஒரு வீடியோல பதில் சொல்லலாம் அப்படின்னு இருக்கிறேன். அடுத்து இந்த வீடியோவுக்கு கடைசி சில மிக முக்கியமான விஷயத்தை நான் பேச இருக்கிறேன். அன்பார்ந்த சகோதரர், இந்த வீடியோவை முழுமையாக பாருங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. பார்க்கக்கூடிய ஒவ்வொருவரும் தயவு செஞ்சு ஒரு கமெண்ட் பண்ணுங்க. என்னன்னு தெரியல, சமீபமா இந்த என்னுடைய வீடியோக்கள் வந்து பெருசா அந்த ஆர்டி நேச்சுரலான இம்ப்ரெஷன் இருக்குல்ல, அது போக மாட்டேங்குது. என்ன விஷயம்னு தெரியல. நீங்க எந்த அளவுக்கு பார்த்துக்கிட்டு கமெண்ட் பண்றீங்களோ அந்த அளவுக்கு நமக்கு சஸ் சப்போர்ட்டாக இருக்கும். இந்த கமெண்ட்ல லெஃப்ட் கிளிக் பண்ணீங்கன்னா ஜஸ்ட் ஒரு ஹைப்புன்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் வரும். நீங்கள் அதை ஹைப் பண்ணீங்கன்னா அந்த அளவுக்கு இந்த வீடியோ வந்து பல பேருக்கும் போய் சேரும். ஏன்னா உண்மை வீட்டில இருந்து செருப்பு போடுறதுக்கு முன்னாடி போய் உலகத்தை சுற்றி வந்துடும் சொல்லுவாங்க. அந்த அளவிற்கு கடந்த பதினேழு நாட்களாக இந்த திமுகவினுடைய கொத்தடிமை கும்பலும் இந்த நாம் தமிழர் சோம்பீஸும் நமக்கு எதிராக அவ்வளவு சதி வலைகளை பின்னிக்கிட்டு இருக்கிறாங்க. அவ்வளவு நெரேட்டிவ், அவ்வளவு பொய், அவ்வளவு அயோக்கியத்தனமான விஷயங்களை பேசியிருக்கிறாங்க. எல்லாத்துக்கும் தனித்தனியா பதில் கொடுக்கணும்னு நினைச்சேன். பட் நமக்கு போதுமான நேரம் இல்லை. தீபாவளி சீசன்லாம் இருக்கிறதுனால பயங்கர பிஸி. அதுக்கு இடையில தான் இப்போ நான் வீடியோ எடுத்துட்டு இருக்கக்கூடிய இந்த நேரம் எத்தனை மணி தெரியுமா? பன்னிரெண்டே முக்கால் மணி. இந்த நேரத்தில் நான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கிறேன். ஏன்னா அந்த அளவுக்கு வேலை இருக்குது. அதுக்கு இடையில தான் இந்த வேலையை செய்கிறோம். தயவு செஞ்சு சப்போர்ட் பண்ணுங்க. மொத்தமாக இந்த வீடியோவில் எல்லாருக்குமே பதில் கொடுத்துடலாம், சரியா? முதல்ல இந்த கரூர் சம்பவம், நான் இவங்களை இந்த என்ன சொல்றது, நம்ம விஜய் டாக்ஸா அதை பேசிட்டாரு, நாமளும் அதே விஷயத்தை தான் சொல்லணும்னு நினைக்கிறேன். அதாவது எள்ளு என்னைக்கு காயுது, இந்த எலி புழுக்க ஏன் காயுது அப்படின்னு தெரிய மாட்டேங்குது, சரியா? இந்த கரூர் சம்பவம் நடைபெற்றதுல இருந்து இந்த திமுகவுடைய கட்சிக்காரர்களும் திமுகவுடைய ஆதரவாளர்களும் திமுக போடக்கூடிய எச்ச எலும்பு பொறுக்கி சாப்பிடக்கூடிய எச்ச கிளைகள் அவங்க எந்த அளவுக்கு நாம் தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக ஒரு நெரேட்டிவ் செட் பண்றாங்களோ, தமிழக வெற்றி கழகத்திற்கு எதிராக வந்து அரசியல் செய்கிறார்களோ, அதை விடவும் கூடுதலாக திமுக காரன் விட்டா கூட நாங்க திமுகவை பாதுகாப்பண்டா, நாங்கள் தமிழ்நாட்டு அரசை பாதுகாப்பண்டா, இதுல முழுக்க முழுக்க விஜய் மேலதான்டா தப்பு அப்படின்னு சொல்லி இந்த ரெண்டு பேர் ரெண்டு பேருன்னு சொன்னா இந்த saattai durai Murugan சொல்லக்கூடிய இவரும் இந்த idumbavanam Karthick சொல்லக்கூடிய எந்த ஆளும் இவங்க ரெண்டு பேருமே மிக மோசமா நம்மளை விமர்சனம் பண்ணிருக்காங்க. மிக மோசமா.
குறிப்பாக நேற்றைய தினம் இந்த சிபிஐ விசாரணை வந்ததுக்கு பிறகு இடும்பாவனம் கார்த்திக் ஒரு வீடியோ போட்டிருக்கிறார். விஜயினுடைய குடுமி அமித்ஷா கையில, அதே மாதிரிதான் சாட்டை துரைமுருகன் விஜயினுடைய குடுமி அமித்ஷா கையில அப்படின்னு சொல்லிட்டு பேசுறாங்க. தவெக மேல சிபிஐ விசாரணை இருக்கிறதுனால தாவேக்காவுடைய குடுமி, அதாவது விஜயினுடைய குடுமி அமித்ஷா கையில இருக்குதுன்னு நம்ம இடும்பாவனம் கார்த்திக்கும் சாட்டை துரைமுருகன் சொல்றாங்க. இவங்க சொல்றது இவர்களுடைய அனுபவத்துல சொல்றாங்க. எப்படின்னா, தமிழ்நாட்டுல காவல்துறை, இப்ப சிபிஐ வந்து ஒன்றிய அரசுடைய கட்டுப்பாட்டுல இருக்குது அப்படின்னு சொன்னா தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு அரசாங்கத்தினுடைய கட்டுப்பாட்டுல தானே இருக்கும். அப்படி தமிழ்நாடு காவல்துறை தமிழ்நாடு அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய நேரத்துல நம்ம அக்கா விஜயலட்சுமி அவங்க சீமான் மேல போட்டிருக்கக்கூடிய வழக்கு உங்களுக்கு தெரியும், வழக்கு விடுதலை ஆயிடுச்சு, வழக்கு முடிஞ்சு போச்சு. ஆனா அதற்கு முன்பாக எப்படி முடித்து விடுதலை ஆச்சு, எப்படி முடிவுக்கு வந்தது அப்படிங்கிறத நம்ம இந்த விஷயத்துல சொல்ல வேண்டியிருக்கு. இந்த வழக்கு, அந்த வழக்கு இருந்த காரணத்தினால காவல்துறை காவல்துறையினுடைய நடவடிக்கை சீமான் மேல வந்துவிடக் கூடாது அப்படிங்கிறதுக்காக, அதாவது சீமானுடைய குடுமைய ஸ்டாலின் எப்படி ஆட்டுறாரோ அதுக்கு ஏத்த மாதிரி ஸ்டால் சீமானும் ஆடி அதுக்கு ஏத்த மாதிரி தன்னுடைய நண்ப சம்பிகள் சோம்பிகளையும் ஆட வச்சு அப்படிதான் விஜய்க்கு எதிராக நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது மொத ஆளா வந்து வாழ்த்து சொன்னது இதே சீமான் தான். அதே சீமான் தான் அதுக்கு பிறகு கமலஹாசன் எதிர்த்தாங்க. யார் பேச்சை கேட்டு? மு க ஸ்டாலின் பேச்சை கேட்டு. அதே மாதிரி தளபதி அவர்கள் கட்சி ஆரம்பிக்கிறது முதல்ல ஆதரிச்சது, முதல்ல புகழ்ந்தது எல்லாம் ஓகே. அதற்கு பிறகு இந்த அளவுக்கு கடுமையாக விமர்சனம் செய்ய வேண்டிய காரணம் என்ன? மு க ஸ்டாலின் சொல்ல கேட்டுதான். ஏன் அப்படின்னா சீமானுடைய குடுமி, சீமானுடைய பாலியல் வழக்கு இருந்ததுனால சீமானுடைய குடுமி, சீமான் தப்பிக்கணும்னா ஆளும் அரசாங்கத்திற்கு ஒத்து போகணும், ஆளும் அரசாங்கத்துக்கு வெளியே வந்து எதிர்க்கிறது மாதிரி எதிர்க்கணும், உள்ளுக்குள்ளாடி உள்ளுக்குள்ளாடி டீலிங் இருக்கணும். இது அனுபவத்துல நம்ம இடும்பாவனம் கார்த்திக்குக்கும் சாட்டைக்கும் துரைமுருகனுக்கும் தெரியும். ஸோ அதனால அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, எப்படி நம்ம மேல ஒரு வழக்கு வந்த உடனே நாம மாநில அரசுக்கு அடிமையாக போய் அவங்க சொல்றதெல்லாம் கேட்டு நடந்துகிட்டோமோ, அவங்களுடைய எதிரிகளெல்லாம் நம்முடைய எதிரியாக கருதி அவர்களுக்கு எதிராக அவதூறு பரப்பணுமோ, அசிங்கப்படுத்துறோமோ, அதே மாதிரி சிபிஐ விசாரணைக்கு குள்ளாடி வந்து தவெக போச்சு அப்படின்னு சொன்னா தாவேக்காவும் அதே மாதிரி ஆஹ் ஒன்றிய அரசனுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள போயிரும் அப்படின்னு சொல்லி இடும்பாவனம் கார்த்திக் நினைக்கிறாரு. அங்கதான் ஒரு தவறு இருக்கு. சீமான் செஞ்சது தப்பு, பாலியல் வழக்கு. சீமான் ஒரு பொண்ணை காதலிச்சு ஏமாத்தி கருக்கலைப்பு செஞ்சிருக்கான், அது குற்றம். இது வந்து ஒரு விபத்து. இந்த விபத்துல சில சதிகள் நடந்திருக்கலாம் அப்படிங்கிறது சந்தேகம். அதற்காக நாம தான்டா விசாரணையை கேட்கிறோம், நாம தான் விசாரணையை கேட்கிறோம். நாம நினைச்சிருந்தோம்னு சொன்னா திமுக அரசாங்கத்தை அப்படி ஜஸ்ட் ஒரு சமாளிச்சுக்கிட்டு போயிட்டே இருந்திருக்கலாம். ஆனா அது எங்களுக்கு தேவையில்லை. இதுல நீதி நிலைநாட்டப்பட வேண்டும்.
உண்மை என்னங்கிறது வெளியே வரணும் அப்படிங்கிறதுக்காக தான் சிபிஐ விசாரணையை கேட்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. இங்க எங்க மேல எந்த தவறும் இல்லை, எந்த குற்றமும் நாங்க செய்யல. குற்றம் செஞ்சவன் தாண்டா சிபிஐக்கு அடிமையாகணும், சிபிஐ மூலமாக பாஜகவுக்கு அடிமையாகணும். நாங்க எந்த குற்றமும் செய்யல. அதனால நெஞ்ச நிமித்தி சொல்லுவோம், நெஞ்ச நிமித்தி சொல்லுவோம், வர்றதை பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு. சரியா? அடுத்து நம்முடைய முன் எம்பி ரவிக்குமார், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய ரவிக்குமார் அவர்கள், அவர் அழகான ஒரு வார்த்தையை உதிர்த்திருக்கிறார். என்ன அப்படின்னு சொன்னா, விஜய் வந்து இதான் பாஜக தான் ஆட்டு வைக்குது, இந்த தேர்தலில் அவர் கூட்டணி வைக்க மாட்டாரு, அவர் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சேர்ந்தவர், அவர் இந்த சிறுபான்மை பதினாலு சதவீத ஓட்டுகளை பிரிப்பதற்காக தான் அவர் இந்த நாடகம் ஆடுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பேசியிருக்கிறாரு. நான் கேட்கிறேன், இதே ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தல் நடைபெறும் போது இதே திருமாவளவன் மக்கள் நல கூட்டணின்னு சொல்லிட்டு ஒரு கூட்டணியை உருவாக்குனார். திருமாவளவன்லாம் வைகோ இவங்கெல்லாம் சேர்ந்து, வைகோ ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணியில இருந்தார். தேமுதிக ரெண்டாயிரத்தி பதினாலுல பாஜக கூட்டணியில இருந்துச்சு. பாஜக கூட்டணியில இருந்த கட்சியை கூட்டிட்டு வந்து ஒரு மக்கள் நல கூட்டணின்னு சொல்லி ஒரு கூட்டணியை உருவாக்குனதுடைய காரணம் என்ன? அப்போ இதே மாமா வேலையை நீங்க இப்ப பாத்தீங்களா? அப்ப ஏற்கனவே மாமா வேலை பார்த்த அனுபவம் ரவிக்குமாருக்கும் திருமாவளவனுக்கெல்லாம் இருந்ததுனாலதான் வேற யாராவது ஒருத்தர் அதே மாதிரி கட்சி ஆரம்பித்தா நம்மள மாதிரியே இவங்களும் ஒரு மாமா வேலை பார்க்கறதுக்காக, அதாவது அரசியல் தரகு வேலை பார்க்கறதுக்காக தான் கட்சி ஆரம்பிச்சிருக்கிறாங்க அப்படிங்கிற எண்ணம் உங்களுக்கு இருக்குது. பிஜேபிக்கு அண்டர் கிரவுண்ட்ல இவங்க வேலை பார்க்கிறாரு. ரெண்டாயிரத்தி ரெண்டுல குஜராத்ல இஸ்லாமியர்களுக்கு எதிராக இனப்படுகொலை நடக்கும்போது தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியில இருந்துச்சு திருமாவளவன். நீங்க எல்லாம் பேசலாமா அடுத்தவங்களை பத்தி? தமிழ்நாட்டுல திமுக கூட்டணியில இருந்துச்சு திருமாவளவன், திமுக பாஜக கூட்டணியில இருந்தது திருமாவளவன் அவர்கள். நீங்க பேசலாமா? நீங்க பேசலாமா? சிபிஐ விசாரணைக்கு போனா பிஜேபி அடிமைன்னு சொன்னா வேங்கைவயல் பிரச்சனையில சிபிஐ விசாரணையை யார் கேட்டா? நீங்க கேட்டீங்களா இல்லையா? அப்ப சிபிசிஐடியினுடைய விசாரணையில உங்களுக்கு நம்பிக்கை இல்ல, சிபிஐ விசாரணை ஏன் கேட்டீங்க? அப்ப பிஜேபிக்கு அடிமையா போடலானா? பிஜேபிக்கு அடிமையா போயிடலானா? கொஞ்சமாவது கொஞ்சமாவது ஒரு எம்பி மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள், அந்த அடிப்படை அறிவு சிந்தனை இருக்குதா? கமலஹாசன் கட்சி ஆரம்பிக்கும் போது இதே தான் சொன்னீங்க. இப்போ கமலஹாசனை கட்டி பிடிச்சிக்கிட்டு கமலஹாசனுக்கு பெட்ரோல் யார் போடுறான்னு வேற திருமாவளவன் கேட்டாரு. இப்போ கமலஹாசன் தான் பெட்ரோல் காசு வாங்கி சாப்பிடுறாரு திருமாவளவன். ஆஹ் நீங்க எல்லாம் பேசலாமா? நீங்க நீங்க எல்லாம் பேசலாமா? பிஜேபி எதிர்ப்பு, பிஜேபி எதிர்ப்பு பயங்கரமா எதிர்த்து கிழிச்சிட்டீங்க நீங்க. ஒரு ஒரு ஜனநாயக நாட்டுல ஒருத்தன் கட்சி ஆரம்பிக்கிறான், அவன் அவனுக்கு அரசியல் தெரியுது, அரசியல் தெரியல, அவன் மக்கள் மேல அக்கறை இருக்குது, அக்கறை இல்லை, ஏதோ ஒண்ணு.
அதை நேர்மையா நின்று எதிர்ப்பதற்கு திராணி உங்க யாருக்காவது இருக்குதா? அந்த நேர்மை, அவருடைய உங்களுடைய கொள்கை சரியில்லை, உங்களுடைய கோட்பாடு சரியில்லை, உங்களுடைய சரி நிலைப்பாடு சரியில்லை, உங்களுடைய பணிகள் சரியில்லை, உங்களுடைய கொள்கைகள் ஆபத்து இப்படின்னு சொல்லி நீ அரசியல் செய். அதை விட்டுக்கிட்டு என்னன்னே தெரியாம ஒரு பொய்யான ஒரு நெரேட்டிவை சொல்லி, ஒரு பொய்யான கட்டுக்கதைகளை சொல்லி அதுல ஒரு அரசியல் செய்யறதுக்கு நினைக்கிறீங்களே, வெக்கமா இல்ல? வெக்கமா இல்ல? நீங்களா எம்பின்னு சொல்லிட்டு சுத்துறீங்களே நீங்க, கொஞ்சம் கூட உங்களுக்கு எல்லாம் கூச்சமா இல்ல? ஆ? தைரியம் இருந்தா நீங்க இதே திருமாவளவன் ரெண்டாயிரத்தி பதினாறுல போட்டி போடும்போது அதிமுகவை வெற்றி பெற வைப்பதற்காகத்தான் வந்து இதே மாதிரி வேலை செய்யறாங்க அப்படின்னு சொல்லிட்டு திமுக விமர்சனம் செஞ்சதுன்னு சொல்லி திருமாவளவன் பதிவு செஞ்சார். அதே விமர்சனத்தை இன்னைக்கு வேற கட்சி மேல கொண்டு வைக்கிறீங்களே, என்ன ஜென்மங்கள் நீங்க, என்ன ஜென்மங்கள்? நான் சொல்றேன், ரெண்டாயிரத்தி பதினாலு பாராளுமன்ற தேர்தல் நடக்கும்போது நான் மனிதநேய மக்கள் கட்சியில் இருக்கிறேன். அப்ப அன்னைக்கு தேர்தல் பிரச்சாரம் நம்ம கொஞ்சம் பேசலாம் செய்வோம் இல்லையா? அப்ப பிரச்சாரத்திற்கு அவங்க அது சம்பந்தமான அறிவிப்புகளை செய்யறாங்க. அப்ப திமுக அந்த நேரத்துல நமக்கு ஒரு ஒரு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்குறாங்க. என்ன கொடுக்குறாங்கன்னா, ரெண்டாயிரத்தி பதினாலுல பாராளுமன்ற தேர்தலில் அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் நாற்பது தொகுதியில தனிச்சு நிற்கிறாங்க. அவங்க தனிச்சு நின்று வெற்றி பெற்றால் ஒன்றிய அரசு அமைவதற்கு ஒருத்தர் ஆதரவு கொடுக்கணும் இல்லையா? அப்படி அவங்க ஆதரவு யாருக்கு கொடுப்பாங்கன்னா பிஜேபிக்கு கொடுப்பாங்க. அதற்காகத்தான் அவர் தனிச்சு நிற்கிறாங்க, அதற்காகத்தான் அவர் நிற்கிறாரு. எனவே அதிமுக வெற்றி பெற்றால், ஒரு எம்பி வெற்றி பெற்றா கூட அது பாஜகவினுடைய வெற்றியாக இருக்கும் சொல்லி இப்படியே பேசுங்க சொல்லி எங்களுக்கு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுக்கப்பட்டது. அன்னையில இருந்து இன்னைக்கு வரைக்கும் அம்மையார் ஜெயலலிதா இறந்தாங்க, அதற்கு பிறகு எடப்பாடி பழனிசாமி, எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக அப்படிதான் சொன்னாங்க. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல அவங்க கூட்டணியை வச்சுட்டாங்க. அதற்கு பிறகு யார் கட்சி ஆரம்பிச்சாலும் சரி, யார் தனியாக நின்னாலும் சரி, இவங்களை தாண்டி தமிழ்நாட்டு அரசியல்ல யாருமே அரசியல் செஞ்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே இந்த ஒரு நெரேட்டிவை செட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. நான் கேட்கிறேன், இவங்களை தாண்டி அரசியல் செய்யக்கூடாது அப்படிங்கிறது இருக்கட்டும், இவங்க நல்லா அரசியல் செஞ்சா ஏன் இன்னொருத்தர் வரப்போறான்? இவங்க நல்லா அரசியல் செஞ்சா ஏன் இன்னொருத்தர் வரப்போறாரு? கலைஞர், கலைஞருடைய மகன், கலைஞருடைய பேரன், அணி அடுத்த பேரன், பரம்பரை பரம்பரையா கழுவி விட்டுட்டு இருக்கீங்களா? பரம்பரை பரம்பரையா அடிமை வேலை பார்த்துட்டு இருக்கீங்களே, இதான் நீங்க பேசக்கூடிய சமூக நீதியா? இதுதான் ஜனநாயகமா? இதான் சமதர்மமா? இப்படிப்பட்ட ஒரு சமூகத்தை தான் உருவாக்குவதற்கு முயற்சி செய்றீங்களா நீங்க? குறைந்தபட்சம் அதை பத்தி யோசிக்க மாட்டீங்களா? தேர்தல் இன்னைக்கு வரும், நாளைக்கு போகும். சுயமரியாதா சுயமரியாதை. தேர்தல் நேரத்துல இந்த திமுக உங்களை மதிச்சானா ரவிக்குமார் அவர்களே? தேர்தல் நேரத்துல உங்களை மதிச்சாங்களா? இந்த விசிகவுடைய கொடிக்கம்பங்கள் எத்தனை இடத்துல புறக்கணிக்கப்பட்டது? திருமாவளவனுடைய புகைப்படங்கள் எத்தனை இடத்துல புறக்கணிக்கப்பட்டது? திருமாவளவன் கட்சிக்காரன் எங்க தெருவுக்கு ஓட்டு கேட்டு வரக்கூடாதுன்னு எத்தனை இடத்துல இதே திமுக காரன் சாதிய ஆணவத்தோட சண்டை போட்டான். அது பாசிசம் கிடையாதா? அதுவா கொள்கை, அதுவா கோட்பாடு?
ச்சே, உங்களுக்கு எல்லாம் ஃபயர் விட்டன்னு நினைச்சா வெக்கமா இருக்குது. அடுத்து நம்ம செந்தில்வேல், ஓ இந்த ஆளை பத்தி என்னத்தை பேசுறது. செந்தில்வேலு ஒரு வீடியோல பேசும்போது முதலமைச்சரை பத்தி பயங்கரமா புகழ்ந்து பேசினார். முதலமைச்சர் கூட அந்த நிகழ்ச்சி, அந்த துக்க நிகழ்வுக்கு வந்தார் இல்லையா, அந்த கரூருக்கு வந்தார்ல, வந்துட்டு போகும்போது பத்திரிகையாளர் சந்திக்கும் போது அவர் அதில் அரசியலே பண்ணல, விஜயை கைது பண்ணுவீங்களான்னு கேட்கும்போது அவரு அது சம்மந்தமா பேச விரும்பல, விசாரணை முடியட்டு அப்படின்னு சொன்னாரு. அவர் அவ்வளவு ஜென்யூனா நடந்து கொண்டார் அப்படின்னு சொன்னாங்க. அவரு ஜென்யூனா தான் நடந்துக்கிட்டாரு. ஆனா அவர் வீட்டு நாய் குறைச்சிக்கிட்டே இருந்துச்சே. அவரு எலும்பு வீசும்போது அந்த எலும்பை திங்கக்கூடிய நாய்கள் குறைத்து கொண்டிருக்கிறதே, அதை சும்மா விட முடியும் முடியுமா? செந்தில்வேல்னு பேரலை, மில்டன், இந்திரகுமார் தேரடி, கரிகால, எவ்வளவோ பேரு எவ்வளோ பேரு. அவர் அப்படி ஜஸ்ட் ஒரு ஒரு நல்ல ஒரு ஒரு மெச்சூர்டா அதை ஹேண்டில் பண்ற மாதிரி இருந்துக்கிட்டு நாயை அடைச்சி கட்டி போட்டிருக்கக்கூடிய நாயை கட்டி அவுத்து விட்டாரே. இந்த நாய்கள் தானே சமூக ஊடகங்கள்ல கிடந்து குறைச்சிக்கிட்டு இருந்துச்சு. ஆ அந்த நாய்களுடைய தொல்லை தாங்க முடியலையே, அதானே பிரச்சனை, அதானே செந்தில்குமார் பிரச்சனை. இதுல இந்த சூர்யா சேவியர்னு சொல்லக்கூடிய ஒரு பொறுக்கி பையன் சொல்லலாம். நினைக்கிறீங்க, நீங்க என்ன நினைக்கிறீங்கிறது எனக்கு புரியுது. அந்த ஆளுடைய வயசுக்காவது மரியாதை கொடுத்துருக்கணும். மரியாதை அப்படிங்கிறது வயசுக்கு இல்லை, தன்னுடைய செயலுக்காக. சூர்யா சேவியர் இருக்கார் இல்லையா, ஒரு மிகப்பெரிய பொம்பளை பொறுக்கி. சூர்யா சேவியர் இருக்கார் இல்லையா, எந்த நேரம் அவருடைய பர்ஸ்ல பார்த்தீங்கன்னா காண்டம் இருக்கும். அந்த அளவுக்கு கேவலமான கேடு கெட்ட பொம்பளை பொறுக்கி. இது எனக்கு எப்படி தெரியும்னு சொல்றீங்களா? எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? சூர்யா சேவியர் ஒரு பொம்பளை பொறுக்கி, பொம்பளைங்களை பார்த்தா சும்மா விட மாட்டான். எந்த நேரத்திலையும் அவருடைய பர்ஸ்ல வந்து காண்டம் வச்சுக்கிட்டே சுத்துவாரு. இது எனக்கு எப்படி தெரியும்னு கேட்குறீங்களா? தளபதி விஜய் அவர்கள் ஒரு ஒரு பேக் வச்சிருப்பார் இல்லையா, கருப்பு பேகு. அந்த பேக்ல விலை உயர்ந்த மதுபானம் இருக்கு. அந்த மதுபானத்தை குடிச்சாதான் அவரால் ஒழுங்கா பேச முடியும் அப்படின்னு சொல்லி சூர்யா சேவியர்கிட்ட ஒரு புறம்போக்கு, ஒரு பண்ணாட, ஒரு பரதேசி சொல்லியிருக்கிறான். அந்த பரதேசி தான் என்கிட்டையும் சொன்னான், சூர்யா சேவியர் ஒரு பொம்பளை பொறுக்கி. சூர்யா சேவியர் சும்மா போவான், கூட தனியா ஒரு பொண்ணு இருந்துச்சுன்னா கையை பிடிச்சி இழுத்துருவானா, ஆமா அப்படின்னு அந்த ஒரு சூர்யா சேவியர்கிட்ட ஒருத்தர் சொன்னார் இல்லையா, இந்த விஜய் அவருடைய கையில இருக்கக்கூடிய இந்த பேக்ல வந்து விலை உயர்ந்த மதுபானம் இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதை சூர்யா சேவியர்கிட்ட சொன்னவன் தான் என்கிட்ட சொன்னான். யோ, நீ எல்லாம் பெரிய எழுத்தாளர், அப்படி என்னத்தை எழுதி கிழிச்சிருவ நீ? கொஞ்சம் கூட அறம் அப்படிங்கிறது கிடையாது. நீ அரசியல் ரீதியா விமர்சனம் செய். இது என்னடா தனி மனித தாக்குதல்? அவருடைய பர்ஸ்ல என்ன இருக்கு, அவருடைய பேக்ல என்ன இருக்கு, அவருடைய வீட்டுல என்ன இருக்குது, அவர் என்ன சாப்பிடுவாரு, எங்க கக்கூஸ் போவாரு, இதெல்லாம் உனக்கு தெரியுமா? இதெல்லாம் உனக்கு தெரியுமா? இதுல எழுத்தாளர் வர அப்படியே எழுதி புடுங்கி தள்ளிடுவாரு.
திமுக எச்ச காசு வாங்குறதுக்கு, திமுக வந்து படி வாங்குறதுக்கு என்னெல்லாம் வேஷம் உண்டோ எல்லா வேஷத்தையும் போடுறானுங்க. ஒருத்தன் எழுத்தாளருங்கிறான், ஒருத்தன் அரசியல் விமர்சகருங்கிறான், ஒருத்தன் இது டிஜிட்டல் இணையதள ஊடகவியலாளருங்கிறான். என்னடா டே இதெல்லாம், அதாவது எப்படி வேணா இருக்கலாம், ஆனா உங்களை மாதிரி ஒரு பொழப்பு இருக்க கூடாதா? ச்சே, ரொம்ப கேவலம். அதுக்கு பிறகு நம்ம கரிகாலன் ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு திமுகவிட்ட ஏந்திக்கிட்டு இருக்கிறாரு. இந்த கரூர் சம்பவத்துல நேரடியாக பேரலையும் சரி யூடியூப் ட்ரெஸ்ஸும் சரி நேரடியாக களத்துல போய் ஆய்வு செஞ்சு உள்ளதை உள்ளபடியா உண்மையா மக்களுக்கு தெரிவிச்சாங்க. நான் கேட்கிறேன், இந்த பேரலை இந்த ட்ரைப்ஸ் தமிழ்கிட்ட வேங்கைவயல் சம்பவம் நடக்கும்போது புடுங்கிட்டாடா இருந்தீங்க? வேங்கை வயல் களத்துக்கு போய் விசாரிக்கணும்னு சொல்லி உனக்கு தோணுச்சா? கவினுடைய ஆணவ படுகொலை களத்துல போய் உண்மை என்ன அப்படிங்கறத விசாரிச்சியா நீ? திருபுவனம் அஜித்குமாருடைய கொலை வழக்கு களத்துல போய் உண்மை என்ன அப்படிங்கறத விசாரிச்சியா நீ? விசாரிச்சியா நீ? எவ்வளவு சம்பவங்கள் தமிழ்நாட்டுல கடந்த நான்கு வருஷமா கள்ளச்சாராய மரணம் நடந்துச்சு, எப்படி நடந்துச்சு, யார் யார் நடத்தினா, இதனுடைய உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறத போய் விசாரிச்சியா? விசாரிச்சியா? முழுக்க முழுக்க இந்த சேனல்கள் அங்க போய் தளபதிக்கு எதிராக ஒரு நெரேட்டிவை செட் பண்றாங்க. ஒவ்வொரு வீட்லையும் விஜய்க்கு எதிராக பேசுங்க, விஜய்க்கு எதிராக பேசுங்க, விஜய்க்கு எதிராக பேசுங்கன்னு சொல்லி இரண்டு பொறுக்கிகளும் பேசியிருக்கான். விஜய்க்கு எதிராக பேசுங்க, விஜய்க்கு எதிராக ஸ்டேட்மெண்ட் கொடுங்க. ஆனா உன் மக்கள் யாருமே அதை ஏத்துக்கல. ஒரே ஒரு வீட்டுல மட்டும், ஒன்னோ ரெண்டோ வீட்டுல மட்டும் ஏதோ ஒரு கருத்தை சொல்லியிருக்காங்க. அதே ஒரு வீட்டுல இவன் சொல்லி கொடுத்துருக்கிறான், நீங்க எஸ்சி அப்படிங்கிறதுக்காக உங்கள்கிட்ட பேசல அப்படின்னு சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லி கொடுத்து இவன் சொல்லி கொடுத்தவனுடைய அடிப்படையில அவங்க பேசியிருக்கிறாங்க. ஏற்கனவே வேதனையில இருக்கக்கூடிய குடும்பம், தன்னுடைய குடும்ப உறுப்பினர்களை பறி கொடுத்துட்டு அல்லோலப்பட்டுக்கிட்டு இருக்கக்கூடிய அந்த குடும்பத்துல போய் இப்படி அயோக்கியத்தனமான அரசியல் சரியே, நீ எல்லாம் மனுஷனாடா? நீ எல்லாம் மனுஷனா முதல்ல? ஆஹ் இப்படி ஒரு கேவலமான பொழப்பு தேவையா உனக்கு? அரசியல் செய்வதற்கு வேற எதுவுமே கிடைக்கலையா உனக்கு? எதுவுமே கிடைக்கலையா? ச்சே. அடுத்து இந்திரகுமார் தேரடி. இவனுங்க எப்பவுமே இவனுங்களை என்னத்தை பத்தி பேசுறது, லூஸ்ல விட்டுருவோம், பொழைச்சு போட்டு வேற என்ன செய்யறதுக்கு, பொழப்பு ஓட்டணும் இல்லையா? கையை நீட்டி காசை வாங்கிட்டான். திமுகவை எப்படியா இந்த முறை வெற்றி சிற வெற்றி பெற செய்யணும். அப்ப திமுக வெற்றி பெற செய்யணும்னா திமுகவுக்கு எதிராக இருக்கக்கூடிய சக்திகளை மிக கேவலமா கடு அசிங்கப்படுத்தணும், அவமானப்படுத்தணும். அதுக்கு எதையாவது உளறிட்டு இருக்கணும். அதுதான் தொடர்ந்து உளறிட்டு இருக்கிறாங்க. நேற்றைக்கும் இந்த சிபிஐ விசாரணை வந்த உடனே அதுக்கு ஒரு கருத்தை சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்லிட்டு இருந்தா அந்த கருத்துக்களுக்கெல்லாம் நம்ம பதில் கொடுத்தாச்சு. இப்போ பிஜேபி, அதாவது இங்க என்னன்னா பிஜேபி ஒரு டைரக்ஷன் பண்ணி திமுக ஒரு அதுல நடிச்சுக்கிட்டு இருக்கு. அதான் உண்மை. நீங்க பாருங்க, ரெண்டு நாட்களாக பிஜேபி சில ஸ்டேட்மெண்ட் வெளிப்படையாக எங்க கட்சி எங்க கூட ஒரு கூட்டணி வரும், எங்க கூட வலிமையான கட்சி கூட்டணி வரும் அப்படின்னு சொல்லி அவங்க முன் வந்து பேசுறாங்க.
அதாவது திமுக ஒரு பக்கத்துல தவெக பிஜேபி கூட்டணி உருவாகிருன்னு சொல்லி தவெகவை அடிச்சுக்கிட்டு இருக்கிறான். தவெகவுக்கு எதிராக சீனை வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்கிறான். அதற்கு திமுகவினுடைய வாதத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய விதத்துல திமுகவுக்கு உதவி செய்யக்கூடிய வகையில பாஜக வந்திருந்து கருத்து தெரிவிக்குது. தமிழி நம்ம வானதி சீனிவாசன் வந்து சொல்றாரு, எங்க கூட கூட்டணிக்கு ஒரு பெரிய கட்சி வரும். இதை உண்மைன்னு நம்பி இந்த திமுக கும்பல் இதை பரப்பிட்டு இருக்கு. அப்ப இவங்க ரெண்டு பேருடைய நோக்கமுமே தவெகவை அழிக்கணும். ஒருத்தன் கூட இருந்து ஆதரவா இருந்தது மாதிரியே அழிப்பான், இன்னொருத்தன் எதிர்த்து அழிக்கணும். இது ரெண்டும் தான் இங்க நடக்கக்கூடிய அரசியலே தான். இங்க நடக்கக்கூடிய அரசியலே தான். ஏன்னா பாஜக தவெகவை எப்படியாவது கூட்டணிக்குள்ள இழுத்துடணும். இல்லை அப்படின்னு சொன்னா தவெக தவெகவுக்கு ஓட்டுகள் வரக்கூடாது. தவெகவுக்கு வாக்கு வரக்கூடாதுன்னா தவெக பாஜக கூட்டணி, தவெகவுக்கு ஒரு ஸ்டடியான மனநிலை இல்லை இப்படிங்கிறத உருவாக்கணும். அப்படிங்கிறதுக்காக இப்ப எரியிற நெருப்புல வந்து எண்ணெயை கோரி ஊத்துறது மாதிரி பாஜக சார்புல இருந்து சில ஸ்டேட்மெண்ட் வருது. அவங்க இந்த ஒரே கல்ல ரெண்டு மாங்க அடிக்க பாக்குறாங்க. ஒண்ணு திமுக, இந்த கரூர் சம்பவத்துல திமுகவுடைய செயல்பாடுகள், அரசுடைய செயல்பாடுகள் தவறு அப்படிங்கிற விஷயத்த அவங்க அடிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்துல எப்படியாவது பாஜக தா தவெகவை கபலீகரம் செய்து போட முடியாதா, அல்லது தவெகவில் இருக்கக்கூடியவர்கள் திமுகவை சேர்ந்தவர்கள் மேல கடுமையான கோபத்துல இருக்கிறாங்க, எப்படியாவது இவங்களை கவர் பண்ணிட முடியாதா அப்படின்னு சொல்லி பாஜக முயற்சி பண்ணுது. அதுக்கு பாஜக ஒரு ஸ்கிரிப்டை எழுது ஸ்கிரிப்டை எழுதி போடுது. அந்த ஸ்கிரிப்ட்ல திமுக நடிச்சுக்கிட்டு இருக்கு. இவங்க தான் கள்ள கூட்டணி. சிபிஐ விசாரணை வந்தோடனே நாங்க போயிடுவோம்னு சொல்றீங்களே, ஏன் உதயநிதி ஸ்டாலினுடைய சொந்தக்காரன் வீட்டுல ஈடு ரைடு வந்தோன்னா முதலமைச்சர் போனாரே, எதுக்கு? கூட்டணி, கள்ள கூட்டணி. ஒரே ஒரு சிபிஐ வழக்கு வந்துச்சு. அந்த சிபிஐ வழக்கு வந்ததுனால தவெக பாஜகவுடைய தவெகவுடைய குடுமி பாஜக கண்ட்ரோல்ல போகுதுன்னு சொன்னா எத்தனை இடி வழக்கு திமுக மேல இருக்கு? திமுகவுடைய எல்லா அமைச்சரும் குற்றவாளி கூண்டுல தானே இருக்கிறாங்க. இப்ப எல்லாருடைய குடுமியும் பிஜேபி கையில தானே இருக்கும். அப்ப நீங்க எந்த அளவுக்கு பிஜேபிக்கு அண்டர் கிரவுண்ட்ல டீலிங்கோட ஒத்து போகணும், அதான் ஒத்து போகுது. கடந்த நான்கு வருஷமா நான் கேட்கிறேன், இவ்வளவு இடி ரைடு, இவ்வளவு விஷயங்கள் நடக்குது, ஏன் இதுவரையிலும் செந்தில் பாலாஜியை தவிர வேற யாரையுமே இடி கைது செய்யல? ஒரு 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 இடி ரைடு வருது, டாக்குமெண்ட்டை கலெக்ட் பண்றாங்க, வழக்கு போகுது. ஆனா இடி போதுமான சாட்சிகளையோ அல்லது போதுமான தகவல்களையோ நீதிமன்றத்துல சமர்ப்பிக்க மாட்டேங்குது. ஏன்? ஏன்னா அண்டர் கிரவுண்ட் டீலிங், பாஜக திமுகவுடைய அண்டர் கிரவுண்ட் டீலிங், சரியா? அது நடந்துகிட்டு இருக்கு. இதை மறைக்கிறதுக்கு, மக்களை திசை திருப்புறதுக்கு மற்றவர்கள் மேல பழி போட்டுட்டு இருக்கிறாங்க. சரியா? சரி, இப்போ இன்னொரு விஷயத்துக்கு வந்துருவோம். தாவேகாவுடைய அடுத்த கட்ட பாய்ச்சல் துவங்கியாச்சு. சிபிஐ விசாரணை வந்துச்சு. ஆஹ் அதற்கு பிறகு நேற்றைய தினம் நம்முடைய பொதுச் செயலாளர் அவர்களும் சிடிஆர் நிர்மல்குமார் எல்லாருமே வந்து சகஜமான நிலைக்கு வர வந்துட்டாங்க. ஸோ ஒரு விஷயம், இவங்க எல்லாருமே நம்மளை பார்த்து பயந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அது பயமெல்லாம் கிடையாது.
பயமெல்லாம் கிடையாது. ஒரு ஒரு தவறு ஒரு இடத்துல நடக்குது அப்படின்னு சொன்னா ரொம்ப யோசிச்சு சில மிக முக்கியமான முடிவுகளை நம்ம எடுக்க வேண்டியிருக்கு. இன்னைக்கு தளபதியினுடைய பலமே அவருடைய சைலன்ஸ் தான். பல பேர் சொல்றாங்க அவர் களத்துல நிற்கணும், அவர் அங்க போயிருக்கணும், அவர் அப்படி பேசியிருக்கணும், இப்படி பேசியிருக்கணும். அவர் சைலண்டா இருந்து சாதிக்கிறதுக்கான மனநிலையில் இருக்கக்கூடியவர் அதை செஞ்சு காட்டியிருக்கிறார். அதை செஞ்சு காட்டியிருக்கிறார். இந்த வழக்குல முதல் கட்டமா மாநில அரசு அவங்களுடைய தவறுகள் இருக்குது, அதை மறைக்கக்கூடிய விதத்துலதான் முழுமையான பழியை கூட நம்ம மேல போடுறாங்க. அப்ப இதை விசாரிப்பதற்கு ஒரு இன்னொரு ஒரு பொதுவான ஒரு விசாரணை ஆணையம் வேணும், ஒரு நிறுவனம் வேணும் அப்படிங்கிறத நம்முடைய கேள்வி. அதை கேட்டிருக்கிறோம், அதை பெற்றிருக்கிறோம். இனி அதற்கான விசாரணை ஒரு பக்கத்தில் நடக்கும். தமிழக வெற்றி கழகம் தங்களுடைய அஸ்யூஷுவலான பணிகளை இன்னொரு பக்கத்தில் நடத்தணும். இந்த கரூருக்கு போறதுக்கான டீமை வந்து ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. கரூருக்கு போறதுக்கான முயற்சிகள், அதற்கான இடங்கள் அதெல்லாம் வந்து பார்க்கப்பட்டு கொண்டிருக்கிறது. நிச்சயமாக ஓரிரு நாட்கள்ல இது நடக்கும். கரூர் மக்களுக்கு மக்களை வந்து தளபதி அவர்கள் பார்க்க செல்வார்கள். உண்மையிலேயே கரூர் மக்களை தளபதி அவர்கள் போய் பார்த்ததுக்கு பிறகு சினாரியோ அப்படியே மாறும். அதுக்கு உள்ளாடி இவனுங்க எந்த அளவுக்கு விமர்சனங்களையும் கதைகளையும் கட்டுக்கதைகளையும் இந்த மாதிரி நமக்கு எதிராக நெரேட்டிவை செட் பண்ணணுமோ பண்ணிட்டே இருப்பாங்க. நமக்கு பிரச்சனையே கிடையாது. ஒரே ஒரு செய்கை ஒட்டு மொத்தமாக இவங்களுடைய நெரேட்டிவையும் க்ளோஸ் பண்ண போகுது. அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நான் ஆரம்பத்தில் சொன்னேன்ல, சில மிக முக்கியமான விஷயத்தை பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம மிக முக்கியமான ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். தமிழக வெற்றி கழகம் இது நம்முடைய ரொம்ப மிக முக்கியமான ஒரு இடத்துல இருந்துகிட்டு இருக்கிறோம். நாம அடுத்து எடுத்து வைக்க வேண்டிய ஒவ்வொரு படியும் ரொம்ப கவனமாகவும் ரொம்ப நேர்த்தியாகவும் இருக்கணும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க ஒவ்வொருத்தருமே அரசியல் ரீதியாக பண்பட்டு வரணும். அதுதான் நாம ஒரு நாம ஒரு தவறு நடக்குதுன்னு சொன்னா அந்த தவறுல இருந்து நம்மளை திருத்திக் கொள்ள வேண்டும், தவறுல இருந்து பாடம் கற்றுக்கொள்ள வேண்டும். சரியா? இன்னைக்கு இந்த கூட்டங்கள் எல்லாருமே தவெக மேல வைக்கக்கூடிய விமர்சனம், தவெக அது ஒரு தற்கொலை கூட்டம், அவங்களுக்கு அரசியல் தெரியாது, அவர்களுக்கு கட்டுப்பாடு கிடையாது, சுய ஒழுக்கம் கிடையாது, பொது ஒழுக்கம் கிடையாது இப்படின்னு சொல்லி முழுக்க முழுக்க நம்ம மேல விமர்சனம் வைக்கிறார்கள். நான் ஆரம்பத்திலே சொல்லியிருக்கேன், நம்ம மேல வைக்கக்கூடிய நியாயமான விமர்சனங்களை நாம் ஏற்றுக்கொள்ளணும், தப்பே கிடையாது. சில விமர்சனங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டியதுதான். நமக்கு ஒரு பொது ஒழுங்கு எப்படி இருக்கணும், ஒரு பொது இடத்துல இருந்தா எப்படி இருக்கணும், ஒரு அரசியல் கட்சியுடைய நிகழ்வுக்கு நாம எப்படி இருக்கணும், எப்படி கட்டுப்பாடோடு இருக்கணும், நம்ம கூட்டத்துக்கு வரக்கூடிய மக்கள் எல்லாமே நம்மளை நம்பி வராங்க அப்படின்னா அவர்களை பாதுகாக்க வேண்டிய, அவர்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை செய்து கொடுக்க வேண்டிய பொறுப்பு கடமையும் யாருக்கு இருக்குன்னா நமக்கு இருக்கு. தளபதியை பார்க்கணும் அப்படிங்கிற ஆர்வம் நமக்கு இருக்கலாம். ஆனா நமக்கு இருந்தா கூட நம்மளை நம்பி வரக்கூடிய மக்களுக்கு அந்த வாய்ப்பையும் அவர்களுடைய பாதுகாப்பையும் உறுதி செய்ய வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்குது. தளபதி அவர்கள் கரூருக்கும் போகக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அங்க போகும்போதும் தொண்டர்கள் அதிகமாக போக வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. அதுக்கு பல காரணங்கள் இருக்குது.
பல காரணங்கள் இருக்குது. அதை கடைபிடியுங்கள், அதை கடைபிடியுங்கள். ஒரு தவறு நடந்தாச்சு, ஏதோ ஒண்ணு யார் மேலேயே குத்தம், அது ரெண்டாவது விஷயம். சதி நமக்கு எதிராக சதி நடந்தா கூட அதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்க கூடாது. அதுல தெளிவாக இருந்து கொள்ளுங்கள் அன்பு சகோதரர்களே. இனி தாவேக்கானுடைய நிகழ்வு ஒரு இராணுவ கட்டமைப்போடு ரொம்ப நேர்த்தியாக, சிறப்பாக, சரியாக இருக்கணும். அதுதான் நாம தவறுல இருந்து கற்றுக்கொண்ட பாடமாக இருக்க வேண்டும். ஒவ்வொருத்தரும் அதை செய்யுங்க. இன்றைக்கு பாஜகவினுடைய பி டீம்னு சொல்லி நம்மளை வந்து நமக்கு எதிராக அரசியல் செய்கிறார்கள், விமர்சனம் செய்கிறார்கள். இது எல்லாமே ஒரு அரசியல் தான், விளையாட்டு தான். நம்மளை எப்படியாவது அரசியல் ரீதியாக பலவீனப்படுத்துறதுக்கு ஒட்டுமொத்த கூட்டமும் சேர்ந்து நிற்குது. நாம ஒரு கட்சி தனியா நிற்கிறோம், இன்னொரு இன்னொரு பக்கத்துல இருந்து நமக்கு ஆதரவாக சில பேர் பேசுனது மாதிரி இருக்கும். அது வந்து இந்த கருவாட்டு மேல பூனை கொண்டிருக்கக்கூடிய அக்கறை மாதிரி நினைச்சுக்கணும், சரியா? கருவாட்டுக்கு மேல பூனை ஒரு அக்கறை இருக்கும், பூனை ஒரு அக்கறைப்படும் இல்லையா, அதே மாதிரி இருக்கும். அதை தெளிவாக புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய அரசியலை நாம முன்னெடுக்கணும், நம்முடைய மக்கள் பணியை நாம தான் முன்னெடுக்கணும். நாம எடுக்கக்கூடிய பணி தெளிவாகவும் கரெக்டாகவும் இருக்கணும். யாரோ செட் பண்ணக்கூடிய நெரேட்டிவ்ல, யாரோ போடக்கூடிய வழியில, அல்லது யாரோ தோண்டக்கூடிய குழியில நாம விழக்கூடாது. நமக்கான பாதையை நாம உருவாக்கி வெற்றியை நோக்கி பயணிக்கணும். அதற்கு சிறப்பான அரசியல் ரீதியான தெளிவு நமக்கு வேணும். தெளிவாக இருந்து கொள்ளுங்கள். நான் கூட சில விஷயங்கள்ல தவறுகள் செய்திருக்கிறோம். எல்லாமே பேசும்போது இந்த மாதிரி விமர்சனத்துக்கு பதில் கொடுத்திருக்கிறோம். தாவைக்காவும் அப்படி இப்படின்னு நம்முடைய செயல்பாடுகளை பேசியிருக்கோம். தவிர நம்முடைய சப்ஸ்கிரைபருக்கு அரசியல் ரீதியான சில தெளிவுகளை, அரசியல் ரீதியான புரிதலை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறது ஒரு கடமை தான். அதை நான் செய்ய தவறி இருக்கிறேன். இனி வரக்கூடிய வாரங்கள்ல நிச்சயமாக என்னுடைய வீடியோக்கள் அரசியல் ரீதியாக நம்முடைய தொண்டர்களை பண்படுத்தக்கூடிய வகையில் இருக்கும். நீங்க தொடர்ந்து அந்த மாதிரியான வீடியோக்களுக்கு ஆதரவு தரணும் அப்படிங்கிறத கேட்டுக்கொண்டு அன்பார்ந்த சகோதரர்களே, இன்னொரு வீடியோவில் இன்னொரு தலைப்பில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.